நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்ற பாடல் அடியன் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நம் நாடு எனும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நம் நாடு எனும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம் அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன் பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம் அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன் துணையாக கொண்டு நீ நடைபோடு என்று நடைபோடு என்று உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நம் நாடு எனும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே கிளி போல பேசு இளங்குயில் போல பாடு இழி போல பேசு இளம் குயில் போல பாடு மலர் போல சிரித்து நீ குரல் போல வாழு மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம் மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம் மெய்யான வீகமாகும் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே போல எண்ணி காக்க வேண்டும் விழி போல எண்ணி காக்க வேண்டும் தவறான பெயர்க்கு நேர் வழிகாட்ட வேண்டும் தவறான பேர்க்கு நேர் வழிகாட்ட வேண்டும் ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர் ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர் தெ நாட்டு தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே வணக்கம் அன்பன் கவிஞன்